ஹாய், இன்றைக்கி ஒரு அமைதியான ஒரு பாடல். அப்படியே அமாவாசை இரவில் ஒரு தாலாட்டு பாடினா எப்படி இருக்கும்? அதை கேட்குறதுக்கு ரொம்ப தேனிசையாக இருக்கும், அப்படி தானே? அந்த மாதிரி ஒரு பாடலை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த பாட்டை பாடின அந்த எஸ்பிபி ஐயாவும் ஜானகி அம்மாவும் ஒரு எப்படி சொல்கிறது, அமாவாசை எப்படி இருந்தால் ஒரு இரவில் அப்படியே நீங்கள் இந்த பாட்டை போட்டு கேட்டிங்கன்னா நம்ம மனதுக்கும் கண்களுக்கும் அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். இந்த பாட்டு ஒலிக்காத கிராமங்களே இல்லைன்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு திருவிழா இருக்கட்டும், காது குத்து எதுவாக இருந்தாலும் இந்த பாட்டு ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். நிறைய நிறைய பேரோட ஃபேவரட் சாங்காக கூட இந்த பாட்டு இருக்கலாம். தமிழ் தமிழில் யார் பேசினாலும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் தமிழில் பாடினா அழகோ அழகு தான். என்றுமே அந்த பாடக்கூடிய அந்த குரல், ஐயோ என்ன சொல்கிறது. ஒரு பெண்ணை எப்படி இவங்க வந்து உருவகப்படுத்தி ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு சிறப்பித்து கொண்டு வந்திருப்பாங்கன்னா, ஒரு புள்ளிமான் புள்ளிமானை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். அந்த புள்ளிமான் ஒரு பெண்ணாக வந்தால் எப்படி இருக்கும்? அப்புறம் மீன்கள் பார்க்குறதுக்கு வண்ண வண்ண கலரில் அழகாக இருக்கும். ஸோ அந்த மீனோட கண்ணாக இந்த பெண்ணுக்கு இருந்தால் அதுதான் சொல்லியிருப்பாங்க, புள்ளிமானு பெண்ணானதா கெண்டை மீன் கண்ணானதா. இந்த இந்த பாட்டில் நான் ஒன்று சொல்லி ஆகணும். அந்த கொஞ்சம் கூடிய அந்த சலங்கையில் அந்த நாதமாக அந்த ராகமாக அந்த மழலை குரலில் நம்ம ஜானகி அம்மா வாய்ஸ் இருக்கே, ஐயையோ. இந்த இந்த மாதிரி பாடல்கள் நம்மளோட மனதை வருடக்கூடிய இசையாக இருக்குது. இந்த இசையை கொடுத்த நம்ம தேவா சாரிக்கு ஒரு மனமார்ந்த பாராட்டுக்கள். உண்மைக்கு தேவா சார் இந்த பாட்டில் வேறு லெவலில் அதகலம் பண்ணியிருப்பார். ஒரு நல்ல ஒரு பாடல். சரி, இது என்ன படம்னு பார்க்குறீங்களா? சாமுண்டி படம். நம்ம சரத்குமார் சாரும் எனக்கு பிடித்த நடிகை கனகா மேம் நடித்த ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, இந்த பாட்டு தாங்க. கண்ணிரண்டு மயங்கிட கன்னிமயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன். அந்த பொண்ணு அவங்க அக்கா இறந்த வருத்தத்தில் இந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கும். ஸோ அப்போ அந்த பொண்ணை தூங்க வைக்கிறதுக்காக கண்ணிரண்டு மயங்கிட அந்த கன்னிப்பெண் அந்த மயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன்னு பாடுவாங்க. உன்னை தாய் போல் காத்திருப்பேன். அவங்க அம்மா எப்படி இவங்களை காத்தாங்களோ அந்த மாதிரி நானும் உன்னை காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்து நகை முழுநிலவு படத்தில் எனக்கு பிடித்தமான ஒரு வரி என்னென்னா, யாருக்காக இருந்தாலும் காதலனை பார்த்தா ஆசை இருக்கும் தானே. அதை எப்படி சொல்கிறது? பாட்டால் மட்டும்தானே சொல்ல முடியும். அந்த காதலனோட கனவுல அவனும் தொட நானும் தொட ஒரு வகை கூச்சம் நமக்கு வரும். ஸோ அந்த கூச்சத்தை போக்குறதுக்காக அட்டை போல் எப்படி பிரியாமல் இரண்டு காதலர்கள் இருப்பாங்க, ஸோ அப்படி ஒட்டி இருப்பாங்களாம்.
அதில் தான் இந்த பாட்டில் என்ன வரும்னா, உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அதை பாட்டில் சொல்லி போட்டேன், நீயும் தொட நானும் தொட, நாணம் அது கூச்சமிட, அட்டை போல் ஒட்டி இருப்பேன். அதுக்கு சரத்குமார் சார் பாடுவாங்க, இந்த காதல் இருக்கே அது ரொம்ப பொல்லாதது, அதுக்கு காவல் இருக்கா? கண்டிப்பாக காவலும் கிடையாது. அந்த ஊத காற்று இருக்கே அதை ஒத்தையில் வரும்போது போர்வை போல் பொத்தி அணைப்பாங்களாம். எவ்வளோ நல்லா, எவ்வளோ அழகான ஒரு பாடல். எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பாடல். கண்டிப்பாக காதலர்களுக்காக இந்த பாட்டு சமர்ப்பணம். எல்லாம் காதலிக்கக்கூடியவங்க, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவங்க காதலுக்கு கண்டிப்பாக இந்த பாட்டு அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். அவங்களுக்கு இந்த பாட்டு பிடிக்குமா? முத்து நகையே முழு நிலவே. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். பாய்.